வணக்கம் மக்களே, உங்களது விக்ருதி கணியன் உங்களை சந்திக்க தினசரி கண்டிப்பாக வருவார். ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையான தகவலை தருகின்றார். இன்று தினசரி வேதாளம், வாசுதேவர், வேலவர், வைரவர் இந்த 4 பேரும் நம்முடைய காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நமக்கு பலாபலன்கள் தருகின்றார்கள். நாம் அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முதல் வேதாளம். வேதாளம் என்பது 27 பேர் உள்ளார்கள். வேதாளங்களை 27 ஸ்டார் டெம்பிள்ஸ் செய்யூரில் உள்ளது. அவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டார்கள். இவர்களை நாம் வழிபட எதிர்காலம் ஒளிமயமாக திகழும். விக்ரமாதித்தன் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வேதாளம் முருங்கமரம் ஏறுகிறது என்பார்கள். அதற்கும் அவருக்கும் மிகுந்த சம்பந்தம் உண்டு. வாசுதேவா எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம். பாரத தேசத்தில் 108 வைஷ்ணவ ஸ்தலங்கள் உள்ளது. அதில் பஞ்சகிருஷ்ண ஆரண்ய ஸ்தலங்கள் 5. 1 விழுப்புரம் அருகில் திருக்கோவிலூர், சென்னையில் திருவல்லிக்கேணி, மயிலாடுதுறை அருகில் திருவிழந்தநல்லூர், திருக்கண்ணங்குடி நாகப்பட்டினம், கேரளா குருவாயூர். வேலவர் முருகர் என்றால் எல்லோருக்கும் தெரிந்தவர், அவர் நல்லவரே. வேலவரை வணங்கினால் அனைத்தும் கிடைக்கும். அறுபடை வீடுகள் அனைவரும் புரிந்த விஷயங்கள். சிக்கல் என் கண் எட்டுக்குடி, பண்பொழி திருமலை கோயில், திருவிடைக்கழி, திருப்போரூர், திருச்செந்தூர் போல ஏகப்பட்ட கோயில்கள் உள்ளது. அவைகளில் அறுபடை வீடு ஒவ்வொன்றிலும் துணைக்கோயில் 2 உள்ளது. உதாரணமாக திருச்செந்தூர், திருவிடைக்கழி, திருப்போரூர் மூன்றுக்கும் சம்பந்தம் உண்டு. போர் புரிந்த இடங்கள். 6 × 3 18 மெய் எழுத்துக்கள். முருகப்பெருமானின் கண்கள் 6 × 2 12 மெய் எழுத்துக்கள். அடுத்தபடியாக வைரவரே. வைரவர் பைரவர் இரண்டும் ஒன்றுதான். அஷ்டபைரவர்கள் 8 பேர். கோயில் ஆரகுரு சீர்காழி இடங்களில் உள்ளது. சொர்ணாசுர பைரவர் யந்திரம் மாடம்பாக்கத்தில் உள்ளது. கோயில் தாடிக்கொம்பு சேலம் அருகில் உள்ளது. இவர்களை வழிபட நமக்கு மிகுந்த நன்மை கிடைக்கும், சுபிட்சங்கள் நிலவும். தங்கள் முன் இந்த ஒரு சாதாரண விஷயம் 4 பேரையும் ஒரு இதுவாக எழுதி அனுப்பியுள்ளேன். அவர்களை பார்க்கவும் நன்மையே கிடைக்கும். தப்பாயிச்சா பாரு.